நான் தான் உங்கள் அடேங்கப்பா. நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க நபர்கள் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் என்ற பெல் பட்டனை கொடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மொதல் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். அதை தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு உங்களுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கோம். ராமநாதபுரத்தில் புது பஸ் ஸ்டாண்டு வந்து ஓப்பனிங் எப்படின்றத பொதுமக்கள், ராமநாத பொதுமக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து இருந்தாங்க. வருகிற செப்டம்பர் முப்பதாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஓப்பன் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து மிக சிறப்பாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேலையை வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த இந்த நாள் இன்று இந்த ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள ஓப்பனிங்லாம் மிக சிறப்பாக நடைபெறும். அதுக்கு முன்னாலேயே நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பழைய பேருந்து நிலையத்தை வந்து அதாவது அதிக பஸ்ஸு பேருந்து வசதி இல்லாமல் உங்களுக்கு அதை வந்து புதுப்பிக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து நம்ம புது பேருந்து நிலையம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அந்த பேருந்து நிலையம் வந்து பயணித்து வச்சு இந்த ஆண்டுகள் பயணித்த பொதுமக்கள் வந்து அதிகமாக வந்து சந்தோஷப்படுத்தி பயன்படுத்துவாங்க. அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த பேருந்து நிலையத்தில் வந்து கிட்டத்தட்ட இந்த பயணித்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பயண அந்த புது பேருந்து நிலையம் பயணித்து வந்துருந்தாங்க. இப்பொழுது வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த புது பேருந்து நிலையத்தை புதுப்பித்து புதிதாக கட்டுறார்கள். அதை எப்போ கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கட்டுறாங்க. கட்டி கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர் முப்பது முப்பது மூணு ஆண்டுகளுக்கு முன்னமாக சிறப்பாக வந்து நம்முடைய பேருந்து நிலையம் புது பேருந்து நிலையம் சிறப்பாக கட்டி முடித்தார்கள். இந்த சிறப்பாக பேருந்து நிலையம் வந்து மிக பிரபலமாக கிட்டத்தட்ட வந்து ஒன்று புள்ளி நாலு புள்ளி ஏக்கரில் வந்து பிரமாண்டமாக கட்டப்பட்டிருக்கார்கள். அது தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உடைய பேருந்து நிலையத்தில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா பழைய பேருந்து நிலையம் அனைத்து சிறப்போடு இங்கே வந்து இப்போ இருக்கிற ஆட்சியில் வந்து மிக சிறப்பாக வந்து புது புது கட்டப்பட்டுள்ளார். வாங்க இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது தான் முகப்பு. அதாவது நம்முடைய பேருந்து நிலையம், அதாவது எல்லா பஸ்ஸுக்குமே மோப்பிலேருந்து இங்கே அந்த பாருங்கள், அங்கேருந்து வர்ற பஸ்ஸு அனைத்து எல்லா பஸ்ஸுமே அங்கேருந்து வரும் என்ட்ரன்ஸு. இங்கே வந்ததுக்கப்புறம் எந்தெந்த பஸ்ஸு எங்கெங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்குற பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பஸ்ஸெலாம் வந்து இங்கே தான் நிற்கும். பார்த்தீங்க இந்த இடத்துல வந்து மதுரை ராமேஸ்வரம் இந்த சைடில் பாயிண்ட் பாயிண்ட் ராமேஸ்வரம் பஸ்ஸெல்லாம் இங்கே தான் நிற்கும். இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓப்பனிங் வந்தோடனே முதல் ராமேஸ்வரம் பஸ் தான் வந்து நிற்கிற இடத்த பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வந்துட்டு வச்சுங்களேன், ஃபஸ்ட் என்னென்ன பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், சாயல்குடி, தூத்துக்குடி, ஈரோடு தர்கா இந்த மாதிரி ப பேருந்து நிலையம் இங்கே தான் நிற்கும். ஆக்சுவலாக இது வந்து இந்த பக்கம் என்ன இருக்கும், இந்த பக்கம் பேருந்து இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னால் பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து பாத்ரூம் இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து நான் சந்தை கடை முன்னால் இருந்துச்சு, சந்தை கடை இருந்துச்சு. இப்போ இந்த பக்கம் இடிச்சிட்டு இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்க, பார்க்குறது நல்லா இருக்குது. இதே இடத்துல தான் நம்ம வந்து ஏழு தர்கா போகிறவங்க, கீழக்கரை போகிறவங்க இந்த பக்கம் தான் வரணும். அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கீழக்கரை போகிற திருநெல்வேலி கீழக்கரைக்கு வர்றீங்க போகிறீங்கன்னா இந்த சைடு வந்துருங்க. சாயல்குடி, தூத்துக்குடி, ஏழு தர்கா, கீழக்கரை இந்த இந்த ப அதாவது ராமேஸ்வரத்து பக்கத்துலேருந்து பக்கத்து அடுத்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா பக்கம் தான் உங்களுக்கு. நீங்கள் கீழக்கரை போகிற மக்கள் அதிகமாக இங்கே வந்து வந்துருங்க. நம்ம திருச்செந்தூர் சாயல்குடி போகிற பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம நம்ம பஸ் நிற்க போகுது. கீழக்கரை பஸ், ஏழு தர்கா போகிற பஸ்ஸில் தான் நீங்கள் நிற்க போகுது. அதாவது கிழக்கு பக்கம், அதே ராமேஸ்வரத்து உள்ள என்ட்ரன்ஸ் வரீங்கல்ல, என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த சைடு ஆர்ச்சி, இந்த ஆர்ச்சிலேருந்து வந்துட்டீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துலேருந்து கிழக்கு பக்கம் வந்துட்டீங்கன்னா நம்ம அந்த கீழக்கரை பஸ்ஸு, ஏழுதுறை பஸ்ஸு, சாயல்குடி பஸ்ஸு, திருச்செந்தூர் பஸ்ஸுலாம் இங்கே நிற்கும். நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் நிற்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது வடக்கு பக்கம் பார்த்தி சாரி தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர் இந்த மாதிரி பஸ்ஸுகள் வந்து இங்கே நிற்குது. இங்கே நிற்கும் பார்த்துங்க. அடுத்து அந்த நாகூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பரம், காரைக்குடி, தஞ்சாவூர் இந்த மாதிரி வா பேருந்து நிலையம்லாம் இங்கே நிற்கிது. அதாவது நம்ம அந்த ஓப்பனிங், அதாவது பஸ்ஸு வந்து உள்ளே வருதில்ல, அந்த ஓப்பனிங்கில் வந்ததுக்கப்புறம் திரும்பி ரிட்டர்ன் போவோம். அதாவது டவுன் சிட்டிக்குள்ளே போகிற இடம் ஓப்பனிங் தான் நம்ம ஒரு ஸ்டாப் இருக்குது. காரைக்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி இந்த மாதிரி பேருந்து இங்கே நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து அதிக மக்கள் வந்து பயணிக்கிற இடங்க பார்த்திங்கன்னா சென்னை. அங்கே வந்து ஒர்க் பண்ணுற இடம். அங்கே பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சென்னை சென்னை பாயிண்ட் பாயிண்ட் பஸ்ஸெலாம் அங்கே வந்து நிற்கும் பார்த்துங்க. சரிங்களா? எல்லா வசதி பஸ்ஸுகளும் இங்கே வந்து நிற்கும். அதாவது எந்தெந்த ஊர் ஸ்டாப் பஸ்ஸு நிற்குமோ அந்தந்த ஊர் ஸ்டாப் வந்து இங்கே வந்து பயணிக்கிற இடம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த ராமநாதபுரம் நகராட்சியின் பேருந்து நிலையம் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்த்துருக்கோம். அதாவது ஒரு பேருந்து வந்து நின்றுச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அதனுடைய முன் வீல் அதாவது வந்து நிப்பாட்டுற அளவுக்கு வந்து தடுப்பு போட்டிருக்காங்க. அதாவது மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராத அளவுக்கு, அதாவது மக்கள் வந்து நிற்கிற இடத்துல வந்து பஸ் வந்து நின்றா வ ஓரளவுக்கு நிம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நிப்பாட்டணுன்றக்காக தடுப்பு போட்டிருக்காங்க. மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தடுப்பு வந்து எல்லா பேருந்து நிலையத்துக்குமே போட்டிருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து வெக்கில் நிற்கக்கூடாதுன்றதுக்காக முன்னால் பார்த்தா கூலிங் சீட்டு, இரும்பு சீட்டு போடுறதுக்கு போல அக்ரிலிக் சீட்டு போட்டிருக்காங்க. அந்த அக்ரிலிக் சீட்டு பார்த்தீங்கன்னா வெளிச்சங்கள் வந்து பவராக தெரியும். இருட்டில் இருந்தாலுமே வெளிச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மின் விளக்கு போடாமையே வந்து வெளிச்சம் வந்து அதிகமாக தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் மக்கள் வந்து கஷ்ட அதிகமாக நிற்கக்கூடாது, வெ இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்றக்காகவே இந்த சீட்டு சிறப்பாக போட்டிருக்காங்க. அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பேருந்துகளுக்கான வந்து பொதுமக்களுக்கான வந்து வெளியே போய் ஜாமான் வாங்க முடியும், ஏதாவது தீவனங்களோ ஒரு வெளியே கடைக்கு போகாத அளவுக்கு இங்கே அனைத்து கடைகளுமே இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு கடைகள் இங்கே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா வந்து அந்த கா காரணம் என்ட்ரன்ஸ்லேருந்து இது வரைய கிட்டத்தட்ட பதினோரு கடைகள் இருக்கிறது. பதினெட்டு இருபது கடைகள், சாரி இருபது கடைகள் இந்த இந்த லைனில் மட்டுமே இப்போ இருபது கடைகள் இருக்கிறது. இது போக மட்டும் இந்த ராமநாதபுரம் மகா மா மாநகர மகாராட்சியில் என்ன சிறப்புன்றதை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடி பார்த்தோம், அக்ரிலிக் சீட்டு போட்டிருக்கா பார்த்தோம். நம்ம எல்லா இடத்துலையுமே அக்ரிலிக் சீட்டு போட்டிருக்கா. ஏன்னா அதான் கூலி, அதாவது வெளிச்சத்தை வந்து உள்ளே கொண்டு வர அளவுக்கு வந்து அக்கல் சீட்டு போட்டிருக்காங்க. நம்ம இதே மாதிரி பார்க்கிங், அதாவது two wheeler four wheeler parking போட்டிருக்காங்க. அதே மாதிரி இரண்டு இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. அதாவது டூ நீங்கள் அப்படியே அங்கேருந்து பைக்கிலேயே டூ வீலர்லேயே வரலாம், இல்லை ஃபோர் வீலர்லேயே வந்து அவங்களுக்கான வந்து தடுப்பு போட்டு மிக சிறப்பாக கட்டி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. அதாவது என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம் தான். ஏன்னா பைக்கில் வரவங்க வருவாங்க, காரில் வர வருவாங்க, ஒரு வந்து ஒருத்தவங்க ரிலேட்டிவ் இறக்கி வரக்கு வருவாங்க, அவங்க சொந்த எது வேணால் வரலாம், சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கான வந்து அவங்களுக்கு தங்கும் முறையை கொடுத்துருக்க மாதிரி பார்க்கிங் தனியாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம், நல்ல விஷயம் தான். இது நம்ம ராமநாதபுரத்தில் வந்து மதுரைக்கு போகிறோன்னா ஸ்பெஷல் வாகனங்கள், அதாவது பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லுவாங்கள்ல, ஒன் டு ஒன்று, அதுக்கான வந்து அந்த பட்டியல் போட்டிருக்காங்க. எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த மணிக்கு போகும் அப்படின்ற பட்டியல் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தொரு பஸ்ஸு இருக்குது தொடர்ந்து நமக்கு. எத்தனை காலையில் நாலரை மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் நமக்கு மதுரைக்கு பஸ் இருக்குது. அது போக வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ராமேஸ்வரம், சிவகங்கை எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு போகும் அப்படின்றத சொன்னால் நம்ம படிச்சுட்டே போகலாம். அதுக்கு கண்டிப்பாக மதுரை ஏசி பஸ்ஸு, கூலி குளிர்சாதனமான பஸ் எப்படின்னா அது தனியாக போட்டுருக்காங்க. ராமநாடு டு ராம் ராமநாதபுரம் டு ரா மதுரைக்கு போகிற bus cooling bus, A C bus சொல்லுவாங்கல்ல, அந்த பஸ்ஸு எப்படி எத்தனை மணிக்கு இருக்குன்றதை கண்டிப்பாக பட்டியல் போட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் ஏசிலே இருந்திருப்பாங்க, அவங்க போகணும், அந்த ஏசி பஸ்ஸு போகணும் எதிர்பார்க்குறவங்க வந்து இந்த பட்டியலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பஸ்ஸில் பயணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை டு பாயிண்ட் அதே மாதிரி தான், மதுரை டு ராமேஸ்வரம் டு ப தூத்துக்குடி அந்த மாதிரி உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். பயணியர்கள் வந்து கவனத்துறதுக்கு என்னென்னா, உங்களுடைய வாகனங்கள் எங்கெங்கே போகுது, எத்தனை மணிக்கு போகுதுன்றதை வந்து நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். அதான் எல்இடி போட்டிருக்காங்க. இந்த எல்இடி டிக்கெட் ஸ்க்ரீனில் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எந்த வாகனமும் எங்கே போகுது, எந்த எந்தெந்த டயத்துக்கு கிளம்புது அப்படின்றத இந்த எல்இடி காட்டிடுவாங்க. நீங்கள் இத்தனை பஸ்ஸு இத்தனை மணிக்கு கிளம்புது, இத்தனை மணி டு இத்தனை மணிக்குன்றதை வந்து உங்களுக்கு காமிச்சிருவாங்க. அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் என்ற பட்டியல் போட்டிருக்காங்க. தேவிப்பட்டினம், திருச்சி போக்குவரத்து, ராமேஸ்வரத்துக்கு எத்தனை மணி, ஃபுல்லாக ராமேஸ்வரம் எத்தனை மணி எத்தனை மணிக்கு விட்ட பஸ் இருக்குன்றதை வந்து ஒரு டேக் கிளாக் மாதிரி போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இந்த பஸ்ஸு எங்கெங்கே போகுது அப்படின்றத அனைத்து பஸ்ஸுமே ராமேஸ்வரத்துலேருந்து உங்களுக்கு கும்பகோணம், திருச்சி, திருப்பூர் தி அப்படின்ற தஞ்சாவூர், காரைக்குடி அப்படின்ற வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டேரிஃப் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இங்கே பார்த்துக்கலாம், உங்களுக்கு எத்தனை மணிக்கு எத்தனை பஸ்ஸு அப்படின்றத உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுபத்தேழு பஸ்ஸு, அறுபத்தேழு ராமேஸ்வரத்துக்கு போன பஸ்ஸு இங்கேருந்து நமக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு போகிற பஸ்ஸு வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து நம்முடைய பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு மிக சிறப்பாக கட்டிப்பட்டிருக்கான்றது ரொம்ப உண்மையிலே வந்து இது வந்து பேருந்து நிலையமா அப்படின்னு சொல்கிற ஒரு ஆச்சரியப்படான விஷயங்கள். ஏன்னா பழைய நம்முடைய புது பேருந்து நிலையம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொதுமக்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க தான் ஆண்களுக்கான பெண்களுக்கான கழிவறை வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. அது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான கழிவறை இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டிங்கன்னா கழிவறை வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு இந்த மாதிரி டாய்லெட்லாம் உள்ளே இருக்குது. நாங்கள் எப்படி பார்த்துட்டோம். நீங்களும் வந்து பார்க்கணும்னா ஓப்பனிங் வந்து பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றியுமே கிட்டத்தட்ட நான் சொன்னேன்ல உங்களுக்கு, எங்கிட்ட பார்த்தாலும் உங்களுக்கு எந்த பக்கம் திரும்பலாம் கடை, எந்த பக்கம் திரும்பலாம் கடை, எந்த பக்கம் இருந்தாலும் சுற்றியுமே கடை தான் இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்டு சுற்றியுமே கடை, நம்ம பஸ் ஸ்டாண்டு சுற்றி அனைத்து பஸ்களுமே நிற்கும். உங்களுக்கு அனைத்து வசதிகளுமே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நம்ம அதையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
தொடர்ந்து பார்த்தோம் ஆண்களுக்கான கழிவறை இருக்கும் போது தான் நம்முடைய பேருந்து நிலையத்தில் பெண்களுக்கான கழிவறை இருக்குது. அனைத்து வசதியுமே இருக்குது. பெண்களுக்கான கழிவறை எப்படி இருக்குமோ அனைத்து வசதிகளுமே இங்கே செய்யப்பட்டுள்ளார்கள், பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆண்களுக்கான கழிவறை பார்த்தோம், பெண்களுக்கான கழிவறை பார்த்தோம். மாற்றுத்திறனாளியான கழிவறையில் வந்து அதான் முடியாதவங்க, இயலாதவங்க, அதாவது மாற்றுத்திறனாளி இருக்காங்களா அவங்களுக்கான கழிவறை இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எந்த ஒரு பேருந்து நிலையத்தில் இருக்கான்னு தெரியல. நம்ம ராமநாதபுரத்தில் வந்து மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா டிஃப்ரெண்டானது, ஏன்னா எல்லாத்துக்குமே ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக இருந்துச்சு. இங்கே மட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறை வந்து இருக்கப்பட்டிருக்குது. இங்கே எப்படி இருக்குன்றதை வாங்க பார்த்துக்கலாம். ஆமாம், அவங்களுக்கான வந்து புடி புடி அறை, அதாவது நம்ம நின்று உள்ளே போகிற அளவுக்கு பிடிச்சி போ போகிற அறை, அதாவது நடக்க முடியாது அவங்களால, அதுக்கான வந்து அந்த அறை வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. ரெஸ்ட் அண்ட் டைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சுவிட்சு எல்லாம் இப்போ நம்மளாம் வந்து எப்படின்னா கீட்டு சுவிட்சு போடுவோம், தூரமாக வச்சுடுவோம். நம்ம அந்த மாற்றுத்திறனாளிக்கான பக்கத்துலேயாக சுவிட்சு, அதாவது உட்கார்ந்த இடத்துல சுவிட்சு போகிற அளவுக்காவது வந்து வசதி செய்யப்பட்டுள்ளார்கள். மிக சிறப்பாக இருக்கிறது, பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து நம்முடைய அந்த பேருந்து நிலையம் வந்து எந்த அளவுக்கு இப்போ கரண்ட் வசதி, மின் மின்சாரம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு கண்காட்சி இருக்காங்க அப்படின்றத இந்த மின் அறையை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். மின் அறையில் தான் வந்து எந்த இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா உடனே இங்கே வந்து தகவல் கொடுத்தோம்னா இங்கே இந்த மின் அறையை வந்து கிளியர் பண்ணுவாங்க. எல்லா மின் அறையிலும் வந்து சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நடைபெற்று கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ராமநாதபுரம் பேருந்து நிலையம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்க்கும்போது ஏர்போர்ட் எப்படி இருக்குமோ அந்த அனைத்து வசதிகளுமே இருக்குது. நம்ம ராமநாதபுரம் பேருந்து நிலையம் வந்து அனைத்து கடைகளுமே அனைத்து கடைகளும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. நம்ம அதாவது நம்ம ஓப்பனிங் விழா அன்றைக்கி எல்லா கடையுமே ஃபுல்லாகிருச்சு. இந்த கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு கடைகள் ஃபுல்லாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. மிக சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது எந்த பக்கம் போனாலும், அதாவது நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா ஆப்போசிட் அந்த பக்கம் போயிடலாம். அதேமாதிரி கழிவறை க கழிவறை எல்லாமே இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து எல்லா சுற்றி கேமரா இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு அறுபது கேமரா இருக்கிறதாக சொல்லப்படுறார்கள். நீங்கள் ஒவ்வொரு கேமரா வந்து கணிச்சு கொண்டு இருப்பார்கள். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை பொதுமக்களுக்கான கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பேருந்து நிலையம் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து நல்ல ஒரு பயணிக்க வேண்டிய ஒரு விஷயமாக வந்து நம்ம ராமநாதபுரத்தில் வந்து பேருந்து நிலையம் மிக சிறப்பாக இருக்கிறது. வாங்கல் பார்க்குறோம். அடுத்து என்ன பார்க்குறோம்னா பயணியர் வந்து க அதாவது காத்திருக்கிற இடம், அதாவது நீங்கள் வந்து மக்கள் ம அதை வந்து பார்த்து பார்த்து காத்திருக்கலாம். வந்து நீங்கள் ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸு வர லேட் ஆகுது, முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான அறைகள், ஃபேன், லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. இதுக்கு கூடிய சீக்கிரம் வந்து ஏசி வரதாக சொல்லியிருக்காங்க. பயணிகள் வந்து வந்து தங்கும் அறை மிக சிறப்பாக இருக்குது, பார்த்து கொண்டு இருக்கிறோம். முக்கியமாக அந்த பேருந்து நிலையத்தில் வந்து பொதுமக்கள் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கான வந்து இப்போ காவல்துறையில், அதாவது காவல்துறை அறை, அதாவது வந்து காவல் நிலையம் வந்து பாதுகாப்பு அறை, அதாவது காவல்துறை அறை போட்டிருக்காங்க. இங்கே வந்து காவல் நிலையம் வந்து அவங்களுக்கான ஓய்வு அறை மற்றும் அவங்களுக்கான அப்போ அந்த ரூம் வந்து மிக சிறப்பாக இருக்கிறத பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மின்சாரம் பொருட்கள் அறை, அதாவது இந்த க எலக்ட் கரண்ட் விலை ஓய்வாளர் வந்து இந்த அறை பார்த்துருக்காங்க. மின்சா மின்சாரம் இந்த அறையில் தான் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து பொருள் வைக்கும் அறை, ஏதாவது உங்களுக்கு வந்து திங்ஸ் ஏதாவது கொண்டு வந்து வெயிட் பண்ண அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னா இந்த அறை வந்து மிக சிறப்பாக பார்க்குறாங்க. அதையும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கடைகள், ஃபஸ்ட்டு இருபது கடை பார்த்துட்டோம். அடுத்து இருபது நாற்பது கிட்ட பாருங்க, நாற்பது முப்பத்தி ஒம்பது என்ற கடையில் வந்து அதிகமான கடைகள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த கடையில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத ஓப்பனிங் வந்து மிக சிறப்பாக பார்ப்போம். நம்முடைய பேருந்து நிலையத்தை சுத்த பயன்படுத்துறதுக்கான தூய்மையாளர் பணியாளர் அவருக்கு வந்து தங்கும் அறை அவங்களுக்கான பத்து கண்டிப்பாக இந்த இடம் கண்டிப்பாக தேவைப்படும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம எவ்வளோதோ க இருந்தாலுமே அவங்களுக்கான இடம் வந்து தங்குமிடம் போட்டிருக்காங்க. பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்ம இந்த எவ்வளோவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ இந்த பேருந்து நிலையத்தை அந்த அளவுக்கு வந்து பயன்படுத்துகிற வந்து அவங்க சுத்தம் பண்ணுற இடம் தான் அவங்க பெரிய வேலை தான். ஏன்னா அவங்க நம்முடைய பயணியர்கள் வந்து நம்ம தங்கும் அறை, அதாவது எவ்வளோ நேரம் தான் நின்று இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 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 மணி நேரம் இருக்கலாம், அரை மணி நேரம் இருக்கலாம். அதெல்லாம் தங்கும் அறை, அது உட்காந்துக்கிறதுக்கான சேர்கள் தரமாக போட்டிருக்காங்க. சும்மா ராஜா பக்கத்து மாதிரி இருக்குங்க, போட்டு உட்காந்துற அளவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. நம்ம வந்து நகராட்சி கூட்டம் வந்து ராமநாத நகராட்சி வந்து சிறப்பு பண்ணுறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா கரெக்டாக வந்து அதை பயணிக்கணும். இப்போ ஏதோ தானும் பண்ணாமல் உங்களோட வீட்டு பொருளாக உங்களோட சொந்த பொருளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது தங்கும் அறை, எல்லாரும் எல்லாருமே வந்து எல்லா வசதியுமே இருக்குது. உங்கள் தங்க வந்து உட்கார அளவுக்கு வசதிகள் நம்முடைய தமிழக அரசு வந்து மிக சிறப்பாக கட்டி கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் வந்து நீங்கள் கவனிக்கணும். முக்கியமாக வந்து விசி மின் மின்விசிறி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் காற்றாடி போட்டிருக்காங்க. சும்மாவே காற்று வருது, இருந்தாலும் மின் மின்விசிறி போட்டிருக்காங்க. அவ்வளோ எவ்வளோ அந்த மாதிரி வசதிகள் இருக்குது நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கிட்டு பார்த்தாலும் கடையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் வந்து ராமநாதபுரம் சொல்ல தேவையே கிடையாது. இது தொடர்ந்து இந்த பில்டிங்கு மேலே மாடி முதல் மாடி போகுது, அங்கே என்ன இருக்குன்றதை அடுத்து பார்த்துக்கிறோம். எக்ஸெட் வச்சுருக்காங்க. இது இது எல்லா இடத்துக்குமே இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அவங்க என்ன வேணால் நடக்கலாம், சொல்ல முடியாது. நம்மளை வந்து அதுக்கான வந்து நம்ம அரசாங்கம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காள், அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த லைனாக பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கண்டிப்பாக அதை சொல்லணும். ஏன்னா எல்லா கடையுமே தொடர்ந்து இருக்குது. இந்த லைனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட்டு தான். நீங்கள் இங்கே நைட்லாம் பார்த்தா வெளிச்சமாக தான் இருக்கும், பகல்லையும் பார்த்தா வெளிச்சமாக இருக்கும். இந்த சீட்டு டிஃப்ரெண்டான சீட்டு, அதையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா நம்ம ஆர்ச்சி, அதாவது நம்முடைய பேருந்தில் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றதுக்கு அந்த ஆர்ச்சி போடுவாங்களா, அந்த ஆர்ச்சி அதாவது சமூக வலைதளத்தை வந்து எப்படி பரவாயில்ல இருக்குன்னா இந்த அந்த பேர் வைங்க இந்த பேர் வைங்க அப்படின்ற வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் வைங்க இவங்க பேர் வைங்கன்ட்டு. ஆக்சுவலாக இது என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா இது நகராட்சி பேருந்து நிலையம் தான் பேர் வைக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். கூட என்ன பேர் வைக்கிறாங்கன்றதை கூட சீக்கிரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்து என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த பேருந்து நிலையத்தின் நிர்வாக நிர்வாகி பொறுப்பாளர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து அந்த அறையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம க இங்கே பொறுப்பாளர் வந்து கணிச்சு வந்து பார்த்து கொண்டு இருக்கிற அறையை தான் இந்த அறை. இந்த அறையில் பார்த்திங்கன்னா அந்த நிர்வாகி எல்லாருமே பார்த்து கொண்டு இருக்காங்க. எந்த அளவு பொதுமக்கள் வந்து கவனிக்கிறாங்க அப்படின்றத நிர்வாகி அறையை வந்து மிக சிறப்பாக இருக்க பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து பழைய கடைகள், பலமான ஃபேனுகள், அதாவது நம்ம உட்காந்து இருக்க தங்கும் இருக்கிற இடத்துல அனைத்து நீங்கள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல காற்று இந்த சும்மாவே காற்று வருது, மின்சாரம் போட தேவையில்லை அப்படின்ற காற்று வாங்கி வந்திருக்கும் போது மின்சாரம் அதிகமான ஃபேன்கள் மின்சாரங்கள் போட்டு உள்ள அதையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக இந்த இடத்த சொல்லணும். ஏன்னா கர்ப்பிணி பெண்கள், பெத் குழந்தை தாய்மார்கள், குழந்தை பிறந்த குழந்தை தாய்மார்கள் வந்து இங்கே தங்கும் அறை, அதாவது பார்த்திங்கன்னா பால் கொடுக்கும் அறை, கண்டிப்பாக இந்த இடம் கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவும். இப்போ மகளிருக்கு எல்லாருக்குமே இந்த இந்த இடம் கண்டிப்பாக உதவும். பார்த்திங்கன்னா பெண்கள் காத்திருக்கும் மற்றும் தாய்மார்கள் பால் கொடுக்கும் அறை, அதாவது இந்த ரூம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து இங்கே தங்க தாராளமாக இருக்கலாம். இந்த இந்த இடம் பார்த்திங்கன்னா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் கண்டிப்பாக இந்த குழந்தை பிறந்தவங்க, குழந்தை தாய்ப்பால் கொடுக்குற இடங்களுக்கு மட்டும்தான் இந்த அறை நல்லா இருக்குது. அவங்களுக்கு வந்து நல்லா காற்று இருக்கிறதுக்கான மின்சாரம் இருக்குது, மின்விசிறி இருக்குது, லைட் செட்டிங் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இது போதுமான அறை தான். ஏன்னா இந்த இந்த அறை வந்து கண்டிப்பாக இருக்கணும். பாரத அதாவது பேருந்து நிலையத்தில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன் ஒரு இடத்துல வந்து ஒரு திடீர்னு ஒரு குழந்தை அழுகுது, தாய்க்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னும் போது பப்ளிக் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த அறை வந்து கொஞ்சம் கண்டிப்பாக அந்த அறை வேணும். உண்மையிலேயே கவர்மெண்ட்டுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றியை சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறை கொடுக்குறது வந்து புதுசாக இருக்குது. இந்த நம்ம ராமநாதபுரம் மருத்துவமனை, ராமநாதபுரம் நம்முடைய பேருந்து நிலையத்தில் வந்து இருக்கிறது வந்து எனக்கு பெரிய விஷயமா நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான அறை. உண்மையிலே இது உண்மையிலே நல்ல விஷயந்தான். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த உடைய பேருந்து நிலையத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னடா லைட் கலர் கலராக எரியுதுன்னு பார்த்தோம். நாங்கள் தர தரையாக சுற்றி சுற்றி பார்க்குறோம், என்னடா லைட் எரியுதுன்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற சீட் கலர் மேலே பாருங்கள், மேலே வந்து கலர் கலராக இருக்கிற லைட்டு தான் வந்து இந்த சீட் தான் வந்து இங்கே வந்து வெளிச்சமாக கலராக தெரியுது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறது. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீட் வந்து பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா ப நல்லா இருக்குது. நம்ம அந்த ந அரசாங்கம் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம அதையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய பேருந்து நிலையத்துக்கு மாடியில் வந்துட்டோம். இந்த மாடியில் யார் வந்து தங்கும் அறைன்னு பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டுநர் பேருந்தில் வராங்கல்ல, அவங்க தங்கும் அறை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு ரூம் இருக்குது. நாலு ரூமுமே அந்த டிரைவர் இருக்காங்கல்ல வந்து தங்கும் அறை, அவங்களுக்கான தங்கும் அறை உள்ளே போட்டிருக்காங்களோ. ஓகே, அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆமாம், அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அவங்க நம்ம எப்படி ரெஸ்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும். டிரைவரு வாகனம் ஓட்டுநர் வந்து தங்கும் அறை, அவங்களுக்கான வந்து எல்லா வசதியுமே இருக்கப்பட்டது. அவங்களுக்கு பாத்ரூம்பு, மின் விசிறி, மின்சாரம், இந்த மாதிரி வசதி எல்லா வசதியுமே இருக்கப்பட்டது பார்த்து கொண்டு இருக்கிறோம். புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபுல் வீடியோவுமே பார்த்துட்டோம். என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. எதை விட்டு மிச்சத்தை எதாவது விட்டுருந்தா கூட நம்ம அடுத்த வீட்டில் போடுவோம். இதுவரையும் வந்து நம்முடைய புது பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சேனல் வந்து ADENGAPPA KEELAKARAI channel வந்து வெளியிட போடுறோம். இந்த வீடியோ எடுத்து கொடுத்த கமல் தம்பி அவர்களுக்கும் என்னோட சார்பாகவும் என் யூடியூப் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.